வணக்கம். இன்றைக்கி இந்த சில்க் சாரீக்கு நம்ம வந்து ஒரு அட்டகாசமான மாடல் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடல். இந்த சாரீ பார்த்திங்கன்னா என்னோடய சாரீ தான். இது என்னோடய கல்யாண நாளைக்கு எடுத்த சாரீ. இது வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, சண்முகா சாரீஸ், அதில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தேன். ரேட் வந்து நீங்கள் கேட்பீங்க இல்லையா, இது வந்து 1400 ரூபா. ரொம்பவே நல்லா இருக்குது, கட்டுறதுக்கும் ரொம்பவே அழகாக இருந்தது. நான் வந்து ஏற்கனவே போஸ்டரில் வந்து ஃபோட்டோ வந்து போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அப்படி தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் நம்ம எப்படி ப்ளவுஸ் தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து முதுகு பீஸை லைனிங்லையும் நல்ல கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுகளை வந்துட்டு மார்க் பண்ணிடலாம். இப்போ ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு, அது கூடால 2 இன்ச்சு நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அதோட சேர்த்து தான் எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு, நெக்கோட உயரம் வந்து 8.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே வந்து நான் நெக்கை வந்து கட் பண்ணிட போகிறேன். இப்போ நெக்கு வந்து நம்ம நார்மலாக ரவுண்டு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக கட் பண்ணணும் அப்படின்னாலே ஒரு இதழ் வடிவத்தில் நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ணுவோம். அதே மெத்தடில் தான் நான் வந்து வரைஞ்சிருக்கேன். இதழ் வடிவத்தில் அப்படியே வந்து கொஞ்சம் வெளிப்பக்கமாக அடியில் வந்து லைட்டாக விரித்து மேலே வந்து கொஞ்சம் உள்ளடக்கமாகவும் அந்த கார்னர் இருக்கு இல்லையா நுனி பகுதியில், அதில் வந்து கொஞ்சம் இறக்கி வந்து அந்த நுனியை நீட்டி விட்டுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி விட போகிறேன். ஹேண்ட்வாஷ் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே நல்லா அழகாக இருந்தது இந்த மாடல் வந்து. சிம்பிளாகவே தான் தைக்கணும் அப்படின்ட்டு பார்த்துருந்தேன். ஆனால் சிம்பிளாக தான் இருக்குது. தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருந்தது. நீங்கள் கடைசியில் அந்த மாடல் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து லைனிங்லேயும் கட் பண்ணிவிட்டு நல்ல கிளாத்துலேயும் கொஞ்சம் உள்ளடக்கமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நல்ல பகுதிக்கு மேலே அந்த லைனிங்கை வச்சுட்டு அப்படியே நெக்கோட அந்த அளவு வந்து 1/4 இன்ச்சு அந்த அளவுக்கு தையல் போட்டு அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல நிறுத்தி அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து தையல் போட்டு வெளியில் எடுக்கணும். இனி வந்து அந்த லைனிங்கை விட்டு உள்ள நல்ல கிளாத் வந்து ரொம்ப அதிகமாக நிற்கிது பாருங்கள், இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இனி அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட்டு, நூலில் பற்றாத அளவுக்கு கட் பண்ணி விடணும். அந்த கார்னர்லேயும் கட் பண்ணி விடலாம். அப்போ தான் திருப்பும்போது ரொம்பவே நல்லா வரும். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா திருப்பிட்டு நகத்தால் அந்த லைனிங்கை கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த நெக்கோட சைஸுக்கு வந்துடும். இது வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் வச்சு தைக்கிறதா இருந்தாலுமே இதே மெத்தடில் தைக்கலாம். அது வந்து இன்னும் திருப்பும்போது ரொம்ப ஈஸியாக வரும். ஆனால் இது வந்து ஹேண்ட் வாஷ் இல்லாமல் நம்ம டக்குனு ஒரு அவசரத்துக்கு தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த சிம்பிளான மாடல்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்காகவே நான் வந்து நிறைய சிம்பிளான மாடல் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீட்டில் கொஞ்சம் சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறதுனால நான் வந்து வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ண முடியலை. தொடர்ந்து வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் வந்து கொடுக்குறேன்.
இப்போ அந்த விளிம்பில் வந்து அப்படியே தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். உள் பக்கமாக திருப்பிட்டு லைனிங்கை சுற்றியும் நம்ம வந்து ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு லைனிங்குக்கு வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் கரெக்டான அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த ஒரு விஷயமும் மறக்காமல் செய்யணும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து சேரீயில் உள்ள கிளாத் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் சின்ன சின்ன பீஸாக கிராஸ் பீஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு. அதையெல்லாம் நான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இந்த சாரீக்கும் ப்ளவுஸுக்கும் கலர் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த கிராஸ் பீஸெல்லாம் ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒன் சைடில் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே மடித்து ஒரு தையல் போடணும். நம்ம நிறைய ப்ளவுஸில் பார்த்துட்டோம் பைப்பிங் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி தைக்கிறது. அதே மெத்தடில் தான் இதை வந்து நான் தைச்சிருக்கேன். முதல்ல வந்து நான் அந்த பைப்பிங் வந்து கொடுக்க வேண்டாம், சிம்பிளாக அந்த லேஸ் வச்சு முடிச்சிடலாம் அப்படி தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்கு வந்து தைச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல அவுட்லைனுக்கு வந்து ஒரு பைப்பிங் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுக்கு தோணுச்சு. அதனால வந்து நெக்கில் பைப்பிங் வந்து கொடுத்து முன்பக்கம் வரைக்குமே நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கும்போது அப்படி தான், நம்ம தைச்சிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு சின்ன மாற்றம் வந்து மைண்டில் தோணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து அந்த மாடல் வந்து எப்போவுமே தைப்போம். தைக்க தைக்க அது நமக்கு தானாகவே அது வர ஆரம்பிச்சிரும். இப்போது சரியான அளவில் இந்த இடுப்பு உயரத்தை வந்து மடித்து தையல் போட்டுவிட போகிறேன். இதுக்கு மேலே தான் நம்ம இனிமேல் எக்ஸ்ட்ரா தான் எல்லாமே ஃபிட்டிங் வந்து பண்ண போகிறோம். நீட்டாக மடித்து தையல் போட்டுட்டு டாட் வந்து நான் இப்போ பிடிக்கல, கடைசியில் தான் வந்து டாட் வந்து பிடிச்சிக்கிட போகிறேன். இப்போ இந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சிடலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே ரெண்டாக மடிச்சிட்டு அந்த சென்டர் வந்து தெரிகிற மாதிரி லைட்டாக ஒரு மார்க் வந்து பண்ணி விட்ருவோம். நம்ம வந்து எப்போவுமே ரெண்டு சைடும் மாடல் வைக்கிறோம் அப்படின்னா இந்த சென்டர் வந்து கண்டிப்பாக மார்க் பண்ணணும். இப்போ முன்பக்கம் வந்து நான் பட்டி எதுவுமே தைக்கலை, சும்மா நெக் மட்டும் அடித்து திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட போகிறேன். இப்போ பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் இது நார்மலாக சும்மா முன்பக்கம் பின்பக்கம் தனித்தனியாக ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாடல் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் பட்டி டாட் பிடிக்கிறது இந்த மாதிரி எல்லாமே முடிக்கணும். இப்போ வந்து பைப்பிங் வந்து நான் எப்படி வைக்க போகிறேன் அப்படின்னா முன்பக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி பைப்பிங் வைக்க போகிறேன். அதனால் இந்த மாதிரி முன் பீஸும் ஜாயின் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து பின்பக்கத்துக்கு மட்டும் பைப்பிங் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பின்பக்கத்தை மட்டுமே தனியாக முடிச்சுக்கிடுங்க. எனக்கு எப்போவுமே முன்பக்கமும் சேர்ந்த மாதிரி இந்த லேஸாக இருந்தாலும் பைப்பிங்காக இருந்தாலும் கொண்டு வந்து கேப் இல்லாமல் அந்த ஷோல்டரில் வந்து தனியாக துண்டு மாதிரி வராமல் இந்த மாதிரி மொத்தமாக தைக்கிறது தான் பிடிக்கும். அதனால் நான் முன்பக்கமும் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பைப்பிங் வைக்கேன்.
இப்போ அந்த ப்ளவுஸோட வலது பக்கத்தில் இருந்து பைப்பிங் வந்து தைக்க ஆரம்பிக்க. நல்ல கிளாத் வந்து அடியில் இருக்குது, லைனிங் தான் மேலே இருக்குது. அந்த அடியில் வந்து நல்ல கிளாத்தை ஒட்டி பைப்பிங் தைக்க கிராஸ் பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் வர்ற மாதிரி அந்த நுனி வந்து வெளியில் நிற்கிற மாதிரி பார்க்கணும். பிசுறு இருக்கக்கூடிய பகுதி நல்ல கிளாத்தை விட காலிஞ்சி வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு, நல்ல கிளாத்தில் வந்து ஏற்கனவே நெக்கை முடிச்சு வச்சுருக்கோம், அதனால அதில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் நம்ம வந்து தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வரணும். இந்த கிராஸ் பீஸில் வந்து பிசுறு இருக்கிறதுனால அது வந்து ஒரு காலிஞ்ச அளவுக்கு வெளியில் நிற்கிற மாதிரியே நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரே அளவில் தையல் போட்டு அப்படியே அந்த ப்ளவுஸோட இடது பக்கம் வரைக்கும் தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் தான் இருக்கணும். ஒரு பக்கத்தில் ஒரு பாயிண்ட்டும் ஒரு பக்கத்தில் காலிஞ்சும் அப்படிலாம் பிடிச்சிங்கன்னா பைப்பிங் வந்து பெருசும் சின்னதுமாக வரும். அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கவனித்து தைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸுக்குமே இந்த மாதிரி பைப்பிங் வைக்கிறது வந்து ரொம்ப நீட்டாக வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து தைச்சி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பைப்பிங் தைக்கிற வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நிறைய வியூஸ் போயிருக்கு, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அப்படியே அந்த பைப்பிங் கிளாத்தை நல்லா லைனிங் பக்கத்துலேயே உள் பக்கமாக தள்ளி விட்டு நல்லா ரவுண்டாகவே தையல் போட்டு அப்படியே எடுக்கணும். இந்த மாதிரி கார்னர் இருக்குது பாருங்கள் முதுகோட சென்டரில், அதில் வரும்போது லைட்டாக பாயிண்ட் ஊசியை வச்சு அந்த கிளாத்தை உள்ளே தள்ளிட்டு நம்ம கார்னரில் நிறுத்தி மறுபடியும் அப்படி திருப்பணும். அப்போ அந்த கார்னர் வந்து ரொம்பவே நீட்டாக அழகாக வரும். இப்போ அப்படியே முன்பக்கம் வரைக்குமே நம்ம வந்து இந்த பைப்பிங்கை தைச்சி முடித்து எடுத்துடலாம். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து இனி கொஞ்சம் மாடல் வந்து வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், இருந்தாலுமே கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணணும், அதுக்கப்புறமா அதை மடித்து தைக்கிறது, நெக்கில் வச்சு தைக்கிறது, அதுக்கு மேலே மறுபடியும் மாடல் எல்லாம் தைக்கிறது. கொஞ்சம் சிம்பிளாக இருந்த மாதிரி தான் தோணும். ஆனால் தைக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் தைச்சி முடித்ததுக்கப்புறமா ரொம்பவே ஒரு திருப்தியாக இருக்கும். சிம்பிளாக பார்க்க இருந்தாலும் நமக்கு நீட்டாக அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இப்போ வந்து எனக்கு ரவுண்டு நெக்கில் சிம்பிளாக மாடல் வேணும் அப்படிங்கிறவங்களும் இந்த மாதிரி பார்க்கலாம். இல்லை ரொம்ப கழுத்து வந்து அங்கங்கே வளைச்சி வெட்ட வேண்டாம், ரவுண்டை விட கொஞ்சம் வித்தியாசமாக வேணும், மாடலும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி நெக் டிசைன் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதில் வந்து சேரீயில் உள்ள கிளாத்துலேயும் அந்த ப்ளவுஸில் உள்ள கிளாத்துலேயும் 2 இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸ் வந்து கட் பண்ணியிருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு தையல் போட்டிருக்கேன். மறுபடியும் அந்த ப்ளூ கலர் கிளாத் வந்து அடியில் இருக்குது, அதுக்கு மேலே பிங்க் கலர் கிளாத்தும் வந்து வச்சு கொஞ்சம் 1/4 இன்ச்சு கேப் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். வச்சு ரெண்டையும் சேர்த்து ஒரு தையல் போட்டுட்டு அந்த பிசுறு எல்லாமே கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரே லெவலுக்கு இருக்கிற மாதிரியும் பார்க்கணும். இதே போல் நான் வந்து ஒரு 20க்கு மேலே இந்த மாதிரி பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம வந்து ப்ளவுஸில் மாடல் வைக்க போகிறோம். இப்போ இடது பக்கம் ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே இருந்து இந்த பீஸ் வச்சு நான் தைக்க போகிறேன். நம்ம பைப்பிங் தைச்சிருக்கோம் பாருங்க, அதுக்கு வெளியில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்து விட்டுட்டு தைக்கிற மாதிரி இதை தைக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு லேஸ் வச்சு இந்த இடத்த கவர் பண்ண போகிறோம். அப்போ பைப்பிங்கை விட்டு லேஸும் வந்து கொஞ்சம் வெளியிலேயே வர மாதிரி இருக்கணும். உங்கள் லேஸோட அளவை பொறுத்து அந்த கிளாத் வைக்கக்கூடிய அளவை நீங்கள் வந்து மாற்றிக்கிடுங்க. ஏன்னா நான் வந்து வைக்கிறது ஒரு அரை இன்ச்சுக்கும் சின்ன லேஸாக தான் இருந்தது. ஒருவேளை நீங்கள் 1/4 இன்ச்சு லேஸாக வைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி வச்சிடலாம். இல்லை பெரிய லேஸாக நான் வைக்க போகிறேன், பெரிய லேஸ் வச்சு தைக்கிறதா இருந்தால் நம்ம கொஞ்சம் பாடி இன்னுமே பெருசாக ஷோல்டர் அகலமாக போடுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த இடத்துல 1 இன்ச்சு அளவுக்கு கூட லேஸ் வச்சு தைக்கலாம். நான் வந்து நார்மலாக இது ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்ளே, 1/4 இன்ச்சில் அரை இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு லேஸ் தான், காப்பர் கலர் லேஸ் வச்சு நான் இதில் தைச்சிருக்கேன். இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து அந்த இடத்துல கேப்பே இல்லாமல் இந்த பீஸெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு கொண்டுட்டு வந்து அந்த சென்டர் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க முதுகு பீஸில், அந்த இடத்துல வரும்போது அப்படியே வளைச்சி கொண்டுட்டு வந்து கீழே வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சிடலாம். அந்த இடுப்போட அடிப்பக்கத்துலேயே ஒரு அரை இன்ச்சுக்கு மேலேயே இந்த கிளாத்தை வச்சு முடிக்கிற மாதிரி பார்க்கணும். சென்டர் மார்க்குக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு 3/4 இன்ச்சுக்கு வெளியே தான் நான் இந்த பீஸை வந்து வச்சு முடிச்சிருக்கேன். அதனால தான் சென்டரில் வந்து மார்க் பண்ணேன். இப்போது இந்த தையல் போட்டதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்தில் அடியிலேருந்து நான் அதே மாதிரி ஆரம்பிக்கேன். நம்ம இந்த ஒவ்வொரு பீஸும் வைக்கிற லெவல் வந்து அடுத்த சைடில் எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் அந்த லெவல் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்து வைங்க. எண்ணிக்கையுமே நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு பக்கத்தில் ஒரு மாதிரியும் ஒரு பக்கத்தில் ஒரு மாதிரியும் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனிச்சுட்டு ஒரு பக்கத்துக்கு எத்தனை பீஸ் வச்சுருக்கோமோ அதே பீஸை இந்த பக்கமும் வச்சு அதே லெவலில் கொண்டு வந்து முடிக்கணும். நீங்கள் கொஞ்சம் கவனித்து தைச்சிங்க அப்படின்னாலே ரொம்ப நீட்டாக வந்துடும். இப்போ அந்த பக்கமும் வச்சு முடிச்சாச்சு. இனி வந்து ரொம்ப பிசுறு வந்து கொஞ்சம் நம்ம தைச்சிருக்க இடத்த விட்டு வெளியில் அதிகமாக நீட்டிட்டு நின்றுது அப்படின்னா அதை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம இதுக்கு மேலே லேஸ் வச்சு கவர் பண்ணும்போது இந்த இடங்கள்ல பிசுறு வெளியில் தெரியவே கூடாது. நம்ம தையல் போடக்கூடிய அந்த லேஸுக்கு உள்ளேயே இந்த பிசுறு எல்லாமே கவர் ஆகிரணும். நல்லா டைட்டாகவும் வரணும். அதனால் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள். ஏன்னா துணியில் வந்து கட் ஆகிடக்கூடாது, அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாமே சொதப்பலாயிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நான் ஒரு காப்பர் கலரில் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சாரியோட பார்டர் வந்து காப்பர் கலரில் இருக்குது, அதனால் காப்பர் லேஸ் வந்து எடுத்திருக்கேன்.
இப்போ அந்த பைப்பிங்கை விட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு அந்த வெளிப்பக்கமாக வைக்கணும். இந்த பிசுறும் கவர் ஆகிற மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு லேஸோட ஒரு பக்கத்தில் தையல் போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன். அடியில் வரும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கட் பண்ணி மடக்கி அப்படி தையல் போட்டுட்டு அப்படியே ரிவர்ஸில் கொண்டுட்டு வரலாம். இந்த லேஸில் வெளிப்பக்கமாகவும் நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக பதிஞ்சு வந்துடும். மேலே வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சு எடுத்துடலாம். இப்போ அடியில் இருந்து அதே மாதிரி லேஸ் வந்து நம்ம கொஞ்சம் மடித்து தையல் போட்டுட்டு எப்படி வந்து மொத்த பக்கத்தில் தையல் போட்டோமோ இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி தையல் போடணும். தையல் போட்டு இது வந்து அப்படியே முன் பக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி கொண்டுட்டு வரலாம். நம்ம கட் பண்ணி மடித்து தைக்கிறதா இருந்தாலும் அந்த இடத்துல அந்த ஷோல்டருக்கு கீழே மடித்து தைச்சிடுங்க. நான் வந்து முன் பக்கத்துக்கும் அப்படியே கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போது முன்பக்கம் தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த பைப்பிங்கை விட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வெளியில் தான் வச்சு தைச்சிருக்கேன். இன்னொரு தையல் வந்து அப்படியே வந்து அந்த லேஸுக்கு அடுத்த பக்கத்தில் போட்டு கொண்டுட்டு வரலாம். இந்த மாதிரி வரும்போது நம்ம அந்த தையல் எல்லாமே ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அந்த பிசுறு எதுவுமே தெரியாமல் அழகாக இருக்கும். தையல் போட்டு எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம எங்கேயாவது எக்ஸ்ட்ரா நூலெல்லாம் இருந்ததுன்னா நீட்டாக கட் பண்ணி எடுத்து விட்டுட்டு ஊசியில் வந்து இந்த பிங்க் கலரில் நூல் வந்து கொறுத்து வச்சுருக்கேன். கோல்டு கலரில் பீடு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அந்த பிங்க் கலர் கிளாத்துக்கு மேலே அந்த கார்னரில் வச்சு நல்லா ஒரு 2 தையல் டைட்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து பதிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா உள் பக்கத்தில் ஒரு முடிச்சு தையல் போட்டுட்டு மறுபடியும் அதை கட் பண்ணாமல் அப்படியே அடுத்த பக்கத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் அந்த பீடு வச்சு தைச்சிருக்கேன். சென்டரில் ஒரு சின்ன பேட்ச் வந்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளோ தான் அந்த மாடல் வந்து மொத்தமாகவே நான் தைச்சி முடிச்சிட்டேன். கை வந்து எல்போ ஸ்லீவ் தான் வச்சுருந்தேன். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.